Hi friends, welcome to my channel Last Bench voice over. நான் உங்கள் சகி. ஹீரோவும் ஃப்ரெண்டுக்காரியும் ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்டுக்காரியும் ஓன்னு அழுதுட்டு இருக்கா. ஹீரோ சொல்கிறான், நான் இல்லாட்டியும் ஹீரோயினையும் நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அவளோ அழுதுகிட்டே நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். ஹீரோவும் அப்படியே கிளம்பிடுறான். பில்டிங்கே பார்த்துட்டு இருக்கான் ஹீரோ. அப்பாவுக்கு நல்லா புரியுது. சரிப்பா கிளம்புப்பா அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஹீரோ போகிறத ஜிகியும் மேலேருந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். ஜிகியும் அப்படியே கிளம்புறான். ஹீரோட அப்பா சொல்கிறாரு, சீக்கிரம் கிளம்புப்பா டைம் ஆகுதுல்ல அப்படின்ற மாதிரி கிளம்புறாங்க. ஜிகியும் சொல்கிறான், ஹீரோயினிக்கு நான் ஃபோன் பண்ணாலும் அவன் என்கிட்ட சரியாகவே பேசவே மாட்டேங்கிறா அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். அப்பாவோ நான் எப்படியாவது பேச வைக்கிறேன்ப்பா நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி வெளிய அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஹீரோயினியும் ஊரில் உட்காந்து வானத்துக்கு மேலே போகிற ஃப்ளைட்டையே ஃபீல் பண்ணி பார்த்துட்ருக்கா. லீவ் முடிஞ்சு ஹீரோயினி கிளாஸுக்குள்ளே வரா. ஃப்ரெண்டுக்காரி பார்த்துட்டு நல்லா ஜாலியாக லீவை என்ஜாய் பண்ண மாதிரி ஹீரோயினி அப்படியே நடிக்கிறா. ஃப்ரெண்டுக்காரியோ சரி அதெல்லாம் விடு, ஊருக்கு போனதுக்கப்புறம் ஹீரோவும் ஜிக்கியும் ரெண்டு பேரும் உங்ககிட்ட பேசினாங்களா அப்படின்ற மாதிரி அவ கேட்குறா. ஹீரோயினியும் அவங்க ரெண்டு பேரும் என்னோட ஃபேமிலியே கிடையாது, தயவு செஞ்சு இதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கோவப்பட்டு கிளம்பிடுறா. ஃப்ரெண்டுக்காரி பின்னாடியே வரா. ஸ்கூல் முழுக்க ஃப்ரெண்டுக்காரி தேடி பார்க்குறா, அவளை காணோம். ஹீரோயினி பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்கா. கரெக்டாக பஸ்ஸு வருது. பஸ்ஸில் ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு கார்டு வச்சு ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் தான் சீட்லேயே போய் உட்கார முடியும். அந்த மாதிரி மூணு தடவை கிளிக் பண்ணுறா. டிரைவர் இருந்துட்டு சொல்கிறாரு, நீ ஒரு ஒரு தடவை தானம்மா கிளிக் பண்ணணும், நீ என்னம்மா மூணு தடவை கிளிக் பண்ணுற அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஹீரோயினி பழைய ஞாபகத்திலே இதெல்லாம் பண்ணியிருப்பா. பஸ்ஸில் உட்காந்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அப்பா ஃபோனில் ஹீரோ கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. கரெக்டாக ஹீரோயினி அந்த இடத்துக்கு வந்துடுறா. இந்த ஹீரோ தான் பேசுகிறான், பேசுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவளும் உடனே வாஷ்ரூம்க்கு உடனே ஓடி போயிடுறா. அப்பா இருந்துட்டு ஏதோ ஏதோ சொல்லி சமாளிக்கிறாரு. சரி அப்புறம் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஃபோனை வச்சிடறான். அவள் வாஷ்ரூம்லேருந்து நேராக வந்து பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்பா ரொம்ப கோவமா, என்ன நான் பேசு பேசுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு வந்துட்டு இருக்க, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கோவமா கேட்டுட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் நீ எந்த காலும் பேச மாட்டேங்கிறியாமா, சரியாவே பதில் சொல்ல மாட்டேங்கிறியாமா, அவனுங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. உடனே ஹீரோயினி, அப்பா இது நல்லாவே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி அந்த பழத்தை பழத்தை பத்தி இவ பேசிட்டு இருக்கா. அப்பா நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அந்த பழத்தை வாங்கி வச்சிடறாரு. நான் என்னப்பா பண்றது, கிளாஸுக்கு போனாலும் எல்லாரும் அதே மாதிரி தான் பேசிட்டு இருக்கீங்க, பஸ்ஸில் வரும்போதும் அவனுங்க ஞாபகமாக தான் இருக்குது, நான் தனியாக ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்ப்பா, அவங்கள எல்லாத்தையும் நான் ஃபேமிலியாக தான் பார்த்தேன், அவனுங்க என்னை விட்டுட்டு போயிட்டானுங்களே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அவள் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த உடனே அப்பா இருந்துட்டு அப்படி கிடையாதும்மா அப்படின்னு சொல்லி அவளை அப்படியே சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அவங்க ரெண்டு பேரும் ஸ்டடீஸ்க்காக மட்டும்தான் படிக்கிறதுக்காக போயிருக்காங்க, திரும்பவும் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக வருவாங்க, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் ஏதோ ஒரு கட்டத்தில் பிரிஞ்சு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும், அது இப்போ வந்திருக்குன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கம்மா, இது கொஞ்ச நாள் கேப்பு மட்டும்தான், கூடிய சீக்கிரத்துல நீங்கள் மூணு பேரும் ஒன்றா சேர்ந்துருவீங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. ஹீரோயினி அதுக்கப்புறம் தான் நார்மலாக கொஞ்சம் கொஞ்சமாக தனியாக இருக்க அப்படியே பழகிக்கிறா. நியூ இயரும் வருது. ஹீரோட அப்பாவும் ஹீரோயினியோட அப்பாவும் ஒன்றா உட்காந்துருக்காங்க. அப்போ நியூ இயருக்கு அவங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் கிஃப்ட் வாங்கிக்கிறா. இவங்க மூணு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஹீரோயினி ஹீரோ கிட்டேயும் ஜிகே கிட்டேயும் அப்படியே வீடியோ கால் பண்ணிட்டு இருக்கா. பேசிகிட்டே இருக்கும்போது ஹீரோயினி இரு அப்பாவை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அப்பாவை கூப்பிட்றான். அப்பாவும் வராரு. இவங்க மூணு பேத்துக்கிட்டேயும் அப்படியே ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு வீடியோ காலில். சரிம்மா நீ பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் கிளம்பிடுறாரு. ஜிகேயும் சரி எனக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஜிகேயும் கட் பண்ணிடுறான். ஹீரோ அப்படியே ஹீரோயினி கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். ஆமா உன் முகம் அப்படியே மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி அவன் பேசிட்டு இருக்கான். ஹீரோயினியோ இல்லையே நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவ சொல்றான். ஹீரோ பேசிட்டே இருக்கும்போது ஹீரோவோட தங்கச்சி பக்கத்துல வந்துடுறா. ஹீரோயினி அவளை பார்த்த உடனே ஹாய் சொல்றா. அந்த குட்டி தங்கச்சியோ இவளை வெறுப்பேத்துற மாதிரி, நீயா இன்னைக்கு நியூ இயர், அது மட்டும் இல்லாம என்னோட பிறந்த நாள், என் அண்ணன் என் கூட தான் வீட்டில் ஒன்றா இருக்கான் பாத்தியா, நாங்கள் நல்லா ஜாலியாக வைப் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிடுறான். ஹீரோவோ அவன் சின்ன குழந்தை ஏதாவது பேசினாலும் தப்பாக எடுத்துக்காத அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிடுறான். ஹீரோயினியோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறான். ஹீரோயினிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இவ தனியாக இருக்க மாதிரி அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறா. ஹீரோயினிக்கு ஸ்கூலெல்லாம் முடிஞ்சு காலேஜுக்கு போகிறா. பேக்கெல்லாம் தூக்கிட்டு கரெக்டாக அவள் உள்ள நுழையிறா. அப்பா கால் பண்ணுறாரு. என்னாச்சுமா பத்திரமா போய் சேர்ந்துட்டியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. நான் வந்துட்டேம்மா அப்படின்ற மாதிரி அவரும் இவளும் பதில் சொல்கிறா. அதாவது வந்துட்டேன்ப்பா அப்படின்றது தான் அப்படி சொல்லியிருக்கா. ஹீரோவும் மெசேஜ் போட்டிருக்கான், இன்னைக்கு காலேஜோட ஃபர்ஸ்ட் நாள் நல்லா என்ஜாய் பண்ணு அப்படின்ற மாதிரி மெசேஜ் போட்டிருக்கான். இவளும் பதிலுக்கு உங்கள் அம்மா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்ற மாதிரி மெசேஜ் போடுறா. அப்புறம் அந்த மெசேஜ் அப்படியே அழிச்சிடுறா. அவனுக்கு ரிப்ளைவும் பண்ணுறா thanks அப்படின்ற மாதிரி. ஜிகியும் அதே மாதிரி மெசேஜ் போடுறான். ஹீரோயினியும் அவளுக்கு பிடிச்ச படிப்பு படிக்கவும் ஆரம்பிக்கிறா. அதாவது அவளுக்கு பிடிச்சது சிலைகள் எல்லாம் அப்படியே செய்வாங்கல்ல அந்த மாதிரி ஒரு வேலை, அதுக்கு தான் ஹீரோயினி படிச்சுட்டு இருக்கா. இதில் இவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம் அப்படின்றனால அவங்க அப்பாவும் இதுக்கு ஓகே சொல்லிடுறாரு. ஹீரோயினியை படிப்பு முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வரா. ஹீரோயினி ஹீரோவோட அப்பாவும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஜிகேயும் கால் பண்ணுறான். ஹீரோயினி கிட்ட அப்பா பேச சொல்றாரு. ஹீரோயினியும் ரெண்டு வார்த்தை பேசிட்டு திரும்ப தந்துடுறா. ஹீரோயினியும் அவளுக்கு பிடிச்ச பிஸ்னஸை அப்படியே ஆஃபீஸ் ரூம் எடுத்து அப்படியே செய்ய ஆரம்பிக்கிறா. ஹீரோயினியும் ஃப்ரெண்டுக்காரியும் தர்பூசணி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹீரோயினி சாப்பிட்றத ஃபோட்டோ எடுத்து ஹீரோ காமிச்சு விட்டுட்டு இருக்கா நம்ம ஃப்ரெண்டுக்காரி. இதை பார்த்த உடனே ஹீரோயினி கேட்குறா, யார்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவ கேட்குறா. அதுக்கு ஃப்ரெண்டுக்காரியோ எங்க அம்மா கிட்ட அப்படின்ற மாதிரி போய் பேசிடுறா. ஹீரோ கிட்ட தான் இவ சேட்டிங் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோயினி அழகா சாப்பிட்றாள் அப்படின்ற மாதிரி மெசேஜை போட்டு விட்றா. அதை பார்த்துட்டு ஹீரோவும் ஆமா இவ ரொம்ப அழகா இருக்கா அப்படின்ற மாதிரி அவன் பதிலுக்கு மெசேஜ் பண்றான். ஹீரோயினி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆமா நீ யாரையாவது லவ் பண்றியா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுறா ஃப்ரெண்டுக்காரியை பார்த்து. உடனே ஃப்ரெண்டுக்காரியும் இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லி சமாளிக்கிறா. ஃப்ரெண்டுக்காரிக்கு ஹீரோ மேலே கொஞ்சம் க்ரஷ் மாதிரி இருக்கு. பதிலுக்கு ஃப்ரெண்டுக்காரியும் நீ யாரையாவது லவ் பண்றியா அப்படின்ற மாதிரி ஹீரோயினியை பார்த்து கேட்க, ஹீரோயினியோ எனக்கு நிற்கிறதுக்கே நேரம் இல்லை, இது லவ் வேறையாடி அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டுடுறா. ஹீரோயினியும் அவளுக்கு பிடிச்ச அந்த ச சிலை பிஸ்னஸை ரொம்ப பெருசாக டெவலப் பண்ணுறா. கஸ்டமரும் நிறைய பேர் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவள் அதில் அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கிறா. அந்த ஃபோட்டோ கொண்டு போய் ஹீரோவோட அப்பா கிட்ட காமிக்கிறா. ஹீரோட அப்பாவும் அதை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி அவளை என்கரேஜ் பண்ணுறாரு. பேசிகிட்டே இருக்கும்போது ஹீரோட அப்பா சொல்கிறாரு, திரும்பவும் நான் ஹீரோவை கூப்பிட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். அவனோட படிப்பு முடிஞ்சிருச்சு, அது மட்டும் இல்லாமல் அவன் ரொம்ப வருஷமாக என்னை விட்டு பிரிஞ்சிருக்கான் அப்படின்ற மாதிரி ஹீரோட அப்பா சொல்கிறாரு.
ஹீரோயினியும் என்ன திரும்ப வரானா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறா. ஹீரோயினியும் அதை பற்றி எதுவுமே யோசிக்காம அவள் பிஸ்னஸில் இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக ஆக ஆரம்பிக்கிறா. அதாவது டெவலப் பண்ண ஆரம்பிக்கிறா. இன்னும் ரெண்டு பேர்த்த வேலைக்கு போடுறா. நைட்டும் பகலும் ரொம்ப கஷ்டப்படுறா. ஹீரோவும் ஜிகேயும் கால் பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு எதுவாக இருந்தாலும் இது பண்ணிக்காத, உடம்ப பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி மெசேஜாக போட்டுட்ருக்காங்க. இவளும் பதிலுக்கு மெசேஜ் மட்டும் ஃபார்மாலிட்டிஸ்க்காக மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கா. திரும்பவும் இவனுங்க மேலே நல்லா பேச ஆரம்பிச்சு அப்படின்னா இவனுங்க மேலே அன்பு வைக்க வேண்டியதாக இருக்கும், திரும்பவும் இவனுங்க நம்மளை பிரிஞ்சு போயிடுவானுங்க அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கா. அதனாலேயே இவங்க ரெண்டு பேர்த்த விட்டு கொஞ்சம் தள்ளியாவே, அதாவது தள்ளியே இருக்கா. ஹீரோயினியும் ஃப்ரெண்டுக்காரியும் ஒன்றா ஒரே ஊரில் ரூம் எடுத்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு சினிமாக்காரி இருக்கால்ல, ஸ்கூலில் படித்தாலும் இவளோட ஃப்ரெண்டு, அவளும் ஜாயின் பண்ணிக்கிறா. மூணு பேரும் சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணி வைப் பண்ணுறாங்க. இவங்க அப்பா இருக்கிற ஒரே ஊரில் தான் இவளும் இருக்கா. ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கனால ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்து இவங்க மூணு பேரும் தண்ணி தனியாக ஒன்றா இருந்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. இவளும் தனியாகவே இருந்து வாழ ஆரம்பிச்சிட்டா. ஹீரோயின் பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒருத்தன் ஒரு பொண்ணை தப்பான இடத்துல தொட்டுட்டு இருக்கதை பார்த்த உடனே ஹீரோயினி அவனை அப்படியே இடிச்சு விட்டுறான். சாரி நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி இவ வேணும்னே தான் பண்ணியிருக்கா. இவ ஒரு பூம்பர் சாப்பிட்றா, அதை அவனுக்கு கொடுக்குறான். இந்த ஸ்மெல்லை பார்த்த உடனே அவன் தெரிச்சு ஓடிடுறான். ஹீரோயினியே பஸ்ல இருந்து அப்படியே கீழே இறங்குறா. பின்னாடியே ஒருத்தன் ஃபாலோ பண்ணிட்டே வரான். ஹீரோவும் ஏர்போர்ட்டுக்கு வந்துடுறான். அதாவது ஃப்ரெண்டுக்காரியோ ஹீரோவை கூப்பிட்றதுக்காக வந்திருக்கா. ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து காரில் பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் போனதுக்கப்புறம் இந்த ஊரே மாறிடுச்சுல்ல, எத்தனை வருஷம், கிட்டத்தட்ட நான் ஊருக்கு போய் பத்து வருஷம் ஆச்சு அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். ஃப்ரெண்டுக்காரியோ அப்படியே கடலை போட ஆரம்பிக்கிறா. அவன் அப்படியே தூங்கிடுறான் கார்லேயே உட்காந்து. ஹீரோயின் அவள் செஞ்ச சிலை எல்லாத்தையுமே எக்ஸிபிஷனில் வைக்கிறா. அவள் கூட வேலை செஞ்சுட்டு இருப்பாள். அவள் பொண்ணுக்கிட்ட கேட்குறா, அம்மா இந்த எக்ஸிபிஷன்லேயே எந்த சிலை ரொம்ப அழகா இருக்குது அப்படின்ற மாதிரி அவள் கேட்குறா. அதோ அங்கே பாரு கூட்டமாக இருக்கு பாரு அதுதான் அப்படின்ற மாதிரி அவள் சொல்லிடுறா. நம்ம ஹீரோயினையும் அதை அப்படியே பார்க்கலான்னு சொல்லிட்டு போறா. ரொம்ப கூட்டமாக இருக்கு. அந்த கூட்டத்தில் இவ கீழே விழுந்துடுறா. ஹீரோவும் வீட்டுக்கு வந்துடுறான். ஹீரோயினோட அப்பா தான் இவனுக்காக நூடுல்ஸ் செஞ்சு கொடுக்குறாரு. இதை அப்படியே வாங்கி அப்படியே வேகமாக சாப்பிட்றான். ஹீரோட அப்பா சொல்கிறாரு, சாரி ஹீரோயினியோட அப்பா சொல்கிறாரு, மெதுவாக சாப்பிடுப்பா அப்படின்ற மாதிரி. ஹீரோ கேட்குறா, எப்படி போச்சு லைஃப் எல்லாம் அப்படின்ற மாதிரி அவன் கேட்குறான். அதுக்கு அவரோ, நீங்கள் ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் எங்கள் லைஃபே வெறும் வெறுமையாக தான் போயிடுச்சு, நாங்கள் ரொம்ப தனியாக தான் ஃபீல் பண்ணோம். ஹீரோயினியும் படிப்புக்காக வெளியில் போயிட்டா, இப்போ எங்கள் கூட ஒன்றா இல்லை, நாங்கள் ரொம்ப தனியாக தான் இருக்கோம்ப்பா. அப்பப்போ தான் ஹீரோயினி வந்து பேசுகிறா. ஜிகியும் அவன் என்ன ஆனானே தெரியல, சரியா எங்கள் கூட பேசுகிறதே இல்லை, வர்றதும் இல்லை அப்படின்ற மாதிரி அப்பா சொல்கிறாரு. ஹீரோவும் கவலையப்படாதீங்க, இதுக்கப்புறம் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். அதுக்கு அப்பாவோ, என்ன சொல்கிறீங்க உங்கள் அம்மா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. எங்கள் அம்மா இப்போ நல்லா இருக்காங்க, அவங்களோட வேலையை அவங்க பண்ணுற அளவுக்கு இப்போ நல்லா இருக்காங்க, அவங்கள பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிடுறான். சரி இந்த விஷயத்த ஹீரோயினி கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கால் பண்ணுறாரு. பார்த்தா அவன் அட்டன் பண்ணி பேசுகிறா. எங்கம்மா இருக்க, என்னாச்சு அப்படின்ற மாதிரி அப்பா கேட்குறாரு. அப்பா நான் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கேன்ப்பா அப்படின்ற மாதிரி அவ சொல்கிறா. அப்படியா, பயப்படாத நான் வரமா அப்படின்ற மாதிரி அதிர்ச்சியாக பேசிட்டு இருக்கா. இதெல்லாம் ஹீரோ கேட்டுறான். ஸ்டேஷனில் முகத்தை மறைச்சிக்கிட்டு ஒரு பையன் உட்காந்துட்டு இருக்கான். யார் அது அப்படின்னு பார்த்தா அது ஜிகியு. மேடம் மேடம் தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க மேடம், நான் என்ன சொல்றேன்றதை கேளுங்க மேடம் அப்படின்ற மாதிரி இவன் எவ்வளவோ கெஞ்சுறான். அந்த மேடமும் நிறுத்து, அந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ண முடியும், அது வரைக்கும் நீ அமைதியாவே இரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. கரெக்டாக ஹீரோயினே வந்துடுறா. மேடம் இவன் தான் இவன் தான் என்ன தப்பான இடத்துல விட்டது இவன் தான் அப்படின்ற மாதிரி இவ சொல்லிடுறா. அவனும் நான் வேணும்னே பண்ணலை அப்படின்ற மாதிரி முகத்தை மறைச்சிக்கிறான். தெரியாம தான் இது நடந்தது, நீ கீழே விழுக போன, உன்னை பிடிக்கிறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். ஹீரோயினியும் எல்லா தப்பையும் பண்ணிட்டு என்னடா மூஞ்சியை மறைச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவனை பிடிச்சி அப்படியே திருப்புறா. பார்த்தா ஜிகியு. ஹீரோயினிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, என்ன நீயா அப்படின்ற மாதிரி பாக்குறா. ஒரு வழியா ரெண்டு பேரும் வாசல்ல வந்து நிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு ஹீரோவும் வேகமா குடுகுடுன்னு ஓடி வரான். அவங்க ரெண்டு பேரும் வாசல்ல நின்னுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே பின்னாடி பேக்ல வரான். ஹீரோயினி அப்படியே பாக்குறா. ஹீரோ பார்த்துட்டு அப்படியே ஜிகியையும் பாக்குறான். மூணு பேரும் ஒண்ணா உட்காந்து பார்க்கில் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவும் பேசுறான், ஜிகியும் ஒண்ணா பேசுறான். நான் சர்ப்ரைஸ் பண்ணலாம் தான் வந்தேன், நீ எதுக்கு வந்த அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் கோரஸா சொல்றாங்க. ஜிகியும் நானும் சர்ப்ரைஸ் பண்றதுக்கு தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். ஹீரோயினிக்கும் என்ன பேசுறதுனே தெரியல. பத்து வருஷம் கேப் ஆயிடுச்சு இல்ல, இவனுங்கள்ட்ட கொஞ்சம் தள்ளியே இருக்கணும் தான் இவன் நினைச்சிட்டு இருந்தா, அவாய்ட் பண்ணிட்டு இருந்தா. இவனுங்க டைரக்டா வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. ஹீரோவை பார்த்து கேட்குறான், ஆ எப்படி போயிட்டு இருக்கு லைஃப், உங்க அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்குறா. அம்மா நல்லா இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். சிகியு பக்கம் அப்படியே திரும்புறா. அவனும் ஆ நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவன் அப்படியே சும்மா கெத்து காமிக்கிறான். இவளுக்கு என்ன பேசுறதுனே தெரியாம மூணு பேரும் அமைதியா இருக்காங்க. ஹீரோ அப்படியே பேச வருவான். ஹீரோயினி எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன், ஒரு மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. இவனுங்க ரெண்டு பேரும் இவளுக்காக தான் வந்திருப்பானுங்க. இவ ஓடுறத பார்த்த உடனே என்ன சொல்றதுன்னு தெரியாம இவனுங்க ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்துட்டு இருக்கானுங்க. ஹீரோ கேட்கறான், நான் வரும்போது நீ எதுக்குடா வந்த அப்படின்ற மாதிரி. ஜிகே சொல்றான், நீ வருவன்றது எனக்கு எப்படி தெரியும், சரி சரி வா வீட்டுக்கு போலாம் அப்படின்ற மாதிரி ஹீரோ கூப்பிடுறான். அதுக்கு ஜிகேயும் கொஞ்ச நேரம் உட்காந்து நான் ரசிச்சுட்டு வரேன் இந்த இயற்கையெல்லாம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். ஹீரோவும் அப்படியே கிளம்பிடுறான். நைட்டு ஒன்னா உட்காந்து ஹீரோ, ஹீரோவோட அப்பா மூணு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை வாசல்ல நின்று நம்ம ஜிகியும் பாக்குறான். இவங்க இன்னும் மாறவே இல்லை, ஒரே மாதிரி தான் பாசமா நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவன் பார்த்துட்டே இருக்கான் வெளியில நின்று. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.